யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். தமிழுக்கும் உங்களுக்கும் வணக்கம். இமையளவு தோல்விகளை கண்ட பொழுதினும் என்றேனும் ஒரு நாள் ஒரு சிறு கடுகளவேனும் வெற்றி காண்பேன் என்று மனதில் தன்னம்பிக்கையுடன் உலாவும் மனிதர்கள் இங்கே ஏராளம். காரணம், அவர்களின் தன்னம்பிக்கை தோல்விகளில் அவர்களை கலங்க விட்டதில்லை. ஆம், அதுவே நம் தலைப்பு, தோல்வியில் கலங்கேல். உன்னால் முடியாது, உனக்கு ஏன் இந்த வேலை என்று பிறர் கேட்கும் பொழுதெல்லாம் என்னால் முடியும் என்று மனதில் சற்றும் தளராத உறுதி பிறக்குமேயானால் அதுவே தன்னம்பிக்கை. எண்ணி துணிக, கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு என்கிறது வள்ளுவம். ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பாக ஏன், எதற்கு, எப்படி என்று என்ன வேண்டுமானாலும் சிந்தித்துக் கொள்ளுங்கள். ஆனால் இறங்கிய பின்பு ஒரு நொடி கூட தாமதிக்காதீர்கள். ஏன், எதற்கு என்று சிந்தித்து அவமானங்களை தாங்கிக் கொள்ளுங்கள், தோல்விகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையின் வழியில் இருக்கும் அத்தனை வழிகளையும் கடந்து வாருங்கள். ஆனால் அவை கற்றுக் கொடுத்த பாடங்களை மட்டும் மறந்து விடாதீர்கள். ஏன் தெரியுமா? தன்னம்பிக்கையாகிய காட்டுத்தீயின் தீப்பொறிகளை அவைகள்தான். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி முடியாவிட்டாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். நீங்கள் இழந்த அனைத்தையும் மீட்டெடுக்கும் ஆற்றல் தன்னம்பிக்கைக்கு மட்டுமே உண்டு நண்பர்களே. ஒப்பிடுங்கள். ஒரு பெரிய சாதனையை விட ஒரு பெரிய சாதனையை நான் செய்வேன் என்று ஒப்பிடுங்கள். ஆனால் ஒரு பொழுதும் ஒப்பிடாதீர்கள். என்னால் இது முடியவில்லையே என்று நிச்சயம் ஒரு பொழுதும் ஒப்பிடாதீர்கள். நீங்கள் தோல்வியை மட்டுமே ருசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? தன்னம்பிக்கையுடன் காத்திருங்கள். வெற்றியை ருசிப்பதற்கான காலம் வரும் வரை. வீசும் காற்று கூட நேரம் வந்தால் புயல் காற்றாய் மாறி புரட்டி போடுகிறதல்லவா? நீங்கள் புயல் காற்றாய் மாறும் காலம் வரும். நாடோடியாய் திரியும் தென்றல் காற்று கூட துளையிட்ட மூங்கிலுக்குள் சென்ற பிறகுதானே இசையாகி பின்னம் இதயத்தை வருடுகிறது. நீங்களும் இசையாகும் காலம் வரும். நண்பர்களே, எந்த ஒரு விமானமும் தன்னுடைய ஓடுபாதை முடித்து விட்டதே என்று அது தன் பயணத்தை நிறுத்திக் கொண்டது கிடையாது. அங்குதான் அது பறக்கத் தொடங்குகிறது நண்பர்களே. எந்த ஒரு பறவையும் தான் அமரும் கிளைகளை நம்பி அமருவது கிடையாது. கிளையே முறிந்தாலும் பறந்து விடலாம் என்று தன் சிறகுகளை நம்பி அமருகிறது. தோல்விகளில் சிறகடிக்க கற்றுக்கொள்ளுங்கள் நண்பர்களே. சார்லிஸ் டார்வின் அவர்கள் ஒரு கோட்பாடு வைத்திருக்கிறார், பரிணாம கோட்பாடு. தகுதி உடைய உயிர்களுக்கு மட்டுமே இந்த பூமி சொந்தம். ஆம், எத்தனையோ கருக்கள் பிறக்காமல் சிதைந்திருக்கின்றன. எத்தனையோ உயிர்கள் பிறந்தும் வாழாமல் இறந்திருக்கின்றன. நீங்கள் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் வெற்றியாளர்களே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே என்று வீறு கொண்டு ஏறுபோல் நடந்து தோல்வியில் கலங்காமல் வாருங்கள் நண்பர்களே. ஒரு பெரிய பாறையினுடைய தோல்விதான் நாம் ரசிக்கின்ற அழகான சிற்பமாகிறது. ஆகவே தோல்வியில் கலங்காமல் வாருங்கள். நாளை உலகம் உங்களையும் ரசிக்கும், உங்களையும் போற்றும். நன்றி, வணக்கம்.